எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஃபரன்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் எக்ஸலில் ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் அப்புறம் அப்சல்யூட் ரெஃபரன்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டு ரெஃபரன்ஸையும் எங்கே எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற வச்சு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டேட்டா செட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாவோட ப்ராடக்ட்டு, சேல்ஸு, டோட்டல் இதெல்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ இதோட டோட்டல் பார்க்குறோம் அப்படின்னா எப்போ ரெகுலர் எப்படி போட்டணும், ஈக்குவல் போட்டு சம் போட்டுக்கிட்டு செல்லை ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவோம். ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு என்ட்ரு அடித்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். நம்ம அப்படியே டபுள் கிளிக் பண்ணோம்னா அப்படியே எடுத்துக்கிடும். இந்த ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வருது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ். இது வந்து எக்ஸலே எடுத்துக்கிடும் ஆட்டோமேட்டிக்காக. இந்த ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஒரு சில இடத்துக்கு வந்து நம்ம தான் ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா கால்குலேஷன் வந்து தப்பாக வரும். அந்த ரெஃபரன்ஸுக்கு பேர் தான் அப்சல்யூட் ரெஃபரன்ஸ். இப்போ அதே ஐட்டம் தான் பாருங்கள், ப்ராடக்ட் இருக்குது, ப்ரைஸு, குவான்டிட்டி, டோட்டல் இருக்குது. இதுக்கு வந்து இப்போ ஜிஎஸ்டி ஆட் பண்ண சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் 5%. இப்போ இதில் வந்து ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் கொடுத்தா ஆன்சர் வந்து தப்பாக வரும். பாருங்கள் எப்படி வருதுன்னு. டோட்டல் வந்து 5 50 இன்ட்டு ஜிஎஸ்டி வந்து 5% இந்த ப்ராடக்ட்டுக்கு. என்டர் போட்டுறோம். ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்துருச்சு. பெண்ணுக்கு வந்து 2 ரூபா 5 பைசா. இதை டபுள் கிளிக் பண்ணோம் அப்படின்னா 0ன்னு வருது. ஏன் 0 அப்படின்னு வருது பார்த்தீங்கன்னா, செல்லு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, D2 into H2. அடுத்த செல் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா D3 into H3. Absolute reference எடுக்காமல் ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸல் எடுத்துக்கிட்டுச்சு. அதனால தான் நமக்கு வந்து ஆன்சர் வந்து தப்பாக வருது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த செல்லை வந்து நம்ம லாக் பண்ணணும். இந்த செல்லை தானே நம்ம ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துருக்கோம். நமக்கு வந்து இது மட்டும்தான் மூவ் ஆகணும், இந்த ஜிஎஸ்டி காலை வந்து மூவ் ஆகக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா செல்லை லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் கரெக்டாக வரும். அந்த லாக் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் அப்சல்யூட் ரெஃபரன்ஸ். இப்போ வந்து டிலீட் பண்ணிக்கிறேன். டிலீட் பண்ணிவிட்டு சீக்குவல் போட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ட்டு போட்டுக்கிட்டு இதைத்தானே நம்ம ரெஃபரன்ஸ் எடுக்க போகிறோம். எடுத்துக்கிட்டு டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார்முலா பார்ல போயிட்டு டாலர் சிம்பிள்னு ஒன்று இருக்கும். அந்த டாலர் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். பாருங்கள், ஹச்சுக்கு முன்னாடி ஒரு டாலர் சிம்பிள், ரெண்டுக்கு முன்னாடி ஒரு டாலர் சிம்பிள். என்ட்ரு அடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த செல்லு வந்து லாக் ஆகிடுச்சு. அதாவது இது மூவே ஆகாது. இப்போ H2வில் இருக்கா, H2, H3, H4 அப்படின்னு வராது.
இப்போ பாருங்கள், ஆன்சர் கரெக்டாக வருது. D2 H2 D3 முன்னாடி H3ன்னு மாறிச்சு, H2லேயே இருக்கு பாருங்கள். அடுத்து D4 தான் மாறி இருக்கும். D4 H2 D5 H2. இதே மாதிரி நமக்கு எப்போ என்ன தேவையோ அந்த ரெஃபரன்ஸ் வந்து இப்போ ஜிஎஸ்டி இல்லாமல் இப்போ எம்ப்ளாயோட போனஸ் ஒரு 10% ஆட் பண்ணுறாங்க எம்ப்ளாய்க்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து போனஸ்ன்னு போட்டு 10%னா அங்கே வந்து நம்ம அப்சல்யூட் ரெஃபரன்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஆன்சர் தப்பாக வரும். இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்டர்மீடியேட்டு அட்வான்ஸ் லெவல்லாம் அடுத்தடுத்த டாப்பிக்கில் நம்ம பார்க்கலாம். Thank you.